ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோ மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி உறவுகளை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா தனுசு ராசி வீடியோ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டானது எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம் இந்த பலன்களானது ஜனவரி மாதம் தேதி தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் முடியக்கூடிய காலகட்ட வரணும் இந்த பலன்களானது நிர்ணயிக்கப்படுகிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு தெளிவாக சொல்ல வரணும் அப்படின்னாக்கா ஆண்டு பலன்களை ஃபஸ்ட்டு விட்டுடுவோம் இதுக்கு முன்பாக நடந்த நிகழ்வுகளை ஃபஸ்ட்டு சிந்திப்போம் இதுக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வுகள் என்ன அப்படின்றத சிந்திப்போம் ஃபஸ்ட்டாக ஏன்னா பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் இதை விட நல்லா இருக்கும் நல்லா இருக்குன்னு சொல்கிறது பலன்கள் கிடையாது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்க இதுக்கு பிறகு எப்படி இருக்க போகிறாங்க இது உண்மையாக நல்லா தான் இருக்க போகிறாங்களா எப்படி இருக்க போகுதுன்றத ஒரு மனிதன் ஒரு உணர்ந்து கொண்டாங்க அப்படின்னாவே அது நல்ல வழியில் செயல்பட ஆரம்பிச்சுருவாங்க தெரியுங்க உண்மையாலுமே சொல்ல வரேங்க என்னோட கணிப்பில் இந்த தனுசு ராசி என்பவர்களின் வாழ்க்கையானது கடந்த ஒரு ஆறு வருட காலகட்டங்கள் மிகப்பெரிய சொல்லனா துயரத்தை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களை நீங்களும் ஒருவர் இருக்கீங்க உண்மையாலுமே சொல்ல வரேன் இந்த நேரம் இந்த மொழி கொடுத்த காலகட்டங்களும் தனுசுராசி என்பவர்களின் வாழ்க்கையானது மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு ஒரு வாழ்க்கைன்னு தான் சொல்லணும் சாதாரண போராட்டம் வந்து சொல்லிட்டேன் இது எந்த மாதிரியான நிகழ்வுன்றது நீங்க உணர்ந்த உங்களுக்கு முன்னாள் தான் தெரியும் கடந்த கட ஆறு வருட காலகட்டத்துல குடும்பத்துல கஷ்டம் நஷ்டம் வம்பு வழக்கு சண்டை சச்சரவு கேஸ் மனை நிம்மதி பொருளாதார நிலத்தை ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றாரிவு வரட்டுறது சொந்த பக்கத்தினாலும் பிரச்சனைகள் ஏற்படுறது தொழில் செய்து முழக்கங்கள் ஏற்பட்டு போவது தொழில் மூலியமா நட்டங்கள் ஏற்படுறது பொருளாதார விரயத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகிறது பல்வேறு வட்ட கஷ்டங்களை நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்கன்றதுதான் விதி இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களோட சுய ஜாதகம் வலிமை பிறந்திருந்து பெற்றிருந்தாலும் சரிங்க ஒரு மனிதன் பிறக்கும் தருவாயில் முன்ஜென்னம் கருமாயும் பலன்களை தான் பிறக்கிறான் அப்படி முன் ஜென்ம கர்மாவின் பலன்கள் எடுத்துட்டு இருக்கும் போது அந்த கர்ம பலன்கள்ல யோகத்தை தவிர்த்து அவயோகத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஏழைச்சனி காலகட்டம் அப்ப கடந்த ஏழரை வருஷமா ஏழைச்சனினால நீங்க சித்தி தவிக்கின்ற தவிர்த்துன்னு தான் சொல்லணும் அப்ப இந்த ஏழைச்சனி காலகட்டம் தான் முன்ஜென்மத்துல நீங்க என்ன பிறை பயன் செய்திருந்தீங்க என்ன தோஷம் செய்திருந்தீங்களோ அதுக்கான பலன்களை இந்த நேரத்துல அனுபவிக்கணும் இவருக்கு நர்சுராசன்கள் எல்லாம் சொல்லுவீங்க நான் யாருக்கு என்ன துரோகம் செஞ்சேன் இந்த ஜென்மத்துல யாருக்கும் ஒரு சின்ன துரோகம் செய்ய செய்ய இருக்கிற மக்கள் யாராவது அவதிப்பட்டாங்கன்னா நானும் அவங்களோட என் குடும்ப உறவுகளா செஞ்சுக்கிட்டு நானும் கஷ்டப்பட்டனே எந்த ஒரு உயிரினத்துக்கும் நான் துன்பம் விளைவிக்கலையே என்னையே இந்த தெய்வமானது இந்த தூரம் இந்த அளவுக்கு என்னை வாழ்க்கை வதக்குது குடும்பத்தை பிரிச்சிருச்சு தொழில பிரிச்சிருச்சு கடனை கொடுத்துட்டு யாரெல்லாம் நல்லவங்க நினைச்சோமோ அவங்க எல்லாமே நமக்கு அப்படின்னா மாறிட்டாங்க வாழ்க்கையில் அகல பாதாளத்தை கொண்டு போய் என்னை தள்ளிட்டேன் தள்ளிட்டாங்களே இந்த கிரகங்களும் இருக்கா தெய்வங்களும் இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மன கலக்கங்களும் மன ச இருக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களும் ஒரு வேற உண்மையாலுமே சொல்ல வரங்க இது கடந்த கால நிகழ்வுகள் ஒவ்வொரு மனிதனும் அனுபவித்து தான் தேரணும் அதை நீங்க அனுபவித்து முடிச்சுட்டீங்க அந்த விட்டவர தொட்டவர அப்படின்றது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி மே மாதம் பதினான்காம் தேதி வரணும் இருக்கிறது உண்மை ஆனால் இந்த ஜனவரி மாதத்திலிருந்து இருந்து நல்வழியில நீங்க திட்டம் தீட்டி பயணிக்கக்கூடிய காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ட்டு இந்த ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து தெளிவா சொல்ல வரேங்க ஜனவரி மாதம் ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து மே மாதம் தேதி காலகட்டம் வரும் இந்த ராசி நண்பர்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க ஏற்கனவே இழந்துட்டீங்க அதாவது தொழில் செய்து முடக்கம் ஆயிடுச்சு தொழில் நட்டம் ஆயிடுச்சு பொருளாதார நிலையங்கள் ஆயிடுச்சு கடன் சுமைகளும் அதிகமாக வந்துருச்சு அளவுக்கு மீறி வடங்களில் லாக் பண்ணிட்டீங்க இந்த விதிகள்லாம் இருந்தாலும் கூட இந்த ஜனவரியிலிருந்து மே மாத காலகட்டம்ல நீங்க புதிய தொழில் தொடங்க வேண்டாம் உத்தியோகம் பார்க்க வேண்டாம் ஜாமீன் தொழில் போட வேண்டாம் கொடுக்கல் அவங்க விஷயத்துல கொஞ்சம் காரணமா இருக்கு ஆனா மே மாதம் பதினான்காம் தேதி மட்டும் பாருங்க வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதி என்று குரு பயிற்சி நடக்க இருக்கு அந்த குரு பயிற்சி உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வர இருக்க புத்தான ஒரு குரு பயிற்சி அப்படின்னு ஏன்னா உங்களோட ராசிநாதனே குரு பகவான் ராசிநாதன் தனக்கு ஏழாம் இடத்திலிருந்து தன்னோட ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களோட குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய மன மகிழ்ச்சிகளும் மன சந்தோஷங்களும் எடுத்த காலத்துல ஒரு வறட்சியை படுத்தக்கூடிய காலகட்டங்களானும் தொடர்ந்து போகுது அப்படின்றது அதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறகு சனி பயிற்சி நடந்த போது சுகஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய சனி பழமையான வீடுகளை வச்சுட்டு பெருமையான வீடுகளை கட்டப்பட வேண்டிய அமைப்பு உருவாகும் அதே போல நான்காம் இருக்கக்கூடிய ராகுபவான் தனக்கு மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்தில் முயற்சியானது வெற்றிகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகும் மூன்றாவது இடமானது முயற்சி ஸ்தானம் வெற்றி இது ராகு வந்துட்டேன் என்னங்க என்னால் முடிகின்ற ஒரு நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு நபர்களா நீங்க மேல உருவெடுக்க ஆரம்பிச்சிருவீங்க நல்ல தெளிவுட தெளிவு பெற்ற ஒரு மனிதரா ஆயிடுங்கிட்டு இருக்கீங்க அப்ப இந்த வருட காலகட்டத்திலேயே முதல் தரமான யோகத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் யாருன்னாக்க தனுசு ராசியும் துலாம் ராசி நண்பர்கள் தான் அதுல முதலாவதா நீங்க அனுபவிக்கக்கூடிய நபரா நீங்க தான் இருந்துட்டு இருக்கீங்க அப்ப தனுசு ராசி அவர்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் பயிரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு இந்த குரு பகவான் வந்துட்டாருன்னா குருவின் பரிபூர்ண பாரம்பரிய ராசிக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்துல ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியமும் அரியா சொத்து சேர்க்கையும் வீடு முனைவாசல் வாங்குவது வீடு முனைவாசல் கட்டுவது குழி பெயர் குலதீவத்துக்கு செய்ய வேண்டிய சட்டங்கள் செய்யறது இது மாதிரியான சூழ்நிகழ்வுகள் செய்யக்கூடிய அமைப்புகளானது உங்களோட வாழ்க்கை இருக்கலாம் முக்கியமாக கடந்த ஏழு வருட காலமா நடைபெறாத ஒரு விஷயம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்துலேருந்து இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மே மாதத்துல கண்டிப்பாக நடைபெறும் இருந்தீங்க ஒரு தெளிவான சிந்தை பிறக்கும் இது செய்தால இது நடக்கும் இதுக்கு முன்னாடி தடுமா தடுமா செய்த நட்ட பயிரும் அவமானம் பயிடுமோ அப்படின்ற மாதிரி தடுமாங்களுக்கு இதை செய்தா வெற்றிதான் அப்படின்றத உங்களுக்கு என்ன அலைகள் ஒரு ராசிநாதனே உங்க ராசியை பார்க்கறதுனால இந்த விதி ஏற்படும் உங்களோட உங்களோட மனதில் ஒரு தெளிவு கிடைக்குங்க எதையுமே நம்மளால சாதிக்க முடியும் மீட்டு வருவேன் வெற்றி பெறுவேன் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்க செயல்பட ஆரம்பிங்க செயல்படவும் செயல்படவும் செய்ய தொடங்கி அது உங்களுக்கு மிகப்பெரிய மன நிம்மதியும் மன சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் அதே போல உங்களோட ஸ்தானத்துக்கு இந்த பாறை கிடைக்கும் மூன்றாம் இடம் முயற்சி எதிரிகளை வென்று வருவீங்க முயற்சிகள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இளேஷ் கோபத்து ஆதாயங்கள் படுத்தி தரும் அதே போல பாத்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துக்கு குரு பகவானின் பார்வை கிடைக்கும் பதினோராம் ஆனது திடீர் அதிர்ஷ்டம் திடீர் பணவரவுகள் ஏற்படுத்தக்கூடிய கிரகம் பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னு பதினோராம் பார்க்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் வளர்ச்சி தொழில் மேல் ஆபங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் சொந்த தொழில கொடியேற்றி பார்க்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் தெரியா செலவரங்க இந்த தனுசு என்பவர்கள் கடந்த காலகட்டத்தில் பெரிய தொழில் செய்து முதல் முதலீடு போட்டு ஏமாந்து போயிருக்கீங்க ஆனா அந்த முதலீடுகள்லாம் இந்த நேர காலத்துல உங்களுக்கு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்களாக தொடர்ந்து போகுது ஏன் அந்த ஏழு வருடத்துல என்னெல்லாம் இழந்தீங்களோ அந்த இழந்ததை இந்த மூன்று வருட காலத்துல தீங்க திரும்ப அனுபவிக்கின்ற விதிகள் உருவாகுது அதில் முக்கியமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மே மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்துல இழந்த செல்வங்களை மீட்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும் கொடுத்த பணங்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உருவாகும் என்னைக்கையோ கொடுத்த பணங்கள் இந்த நேரத்துல உதவிக்கான வாய்ப்பு உருவாகும் எத்தனை கோடி ரூபாய் கடன்களா இருந்தாலும் இந்த ஒரு ஒரு காலத்துல கடன்கள் உயர்த்தி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகும் இல்லைங்க வெகுநாட்டுல எனக்கு திருமணமே நடக்கலையு காத்தக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்பு கூடி வரும் குழந்தை பேரே எனக்கு இல்லை சார் குழந்தை பேருக்காக காத்திருக்கிறேன் சொல்லக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாக்க வாய்ப்பு உண்டு தொழில் நிபந்தனமா இல்லை சார் எது தடை தனையும் போச்சு கடனா வந்துருச்சு இனிமேல் தொழில் தொடங்க முடியாதாங்கிற மாதிரி இருக்கு சொந்தத்தில் செய்கிறதா எனக்கு தெரியல தனியா துறை வேலை போடுறதான்னு தெரியல கிட்டத்தி கேட்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை தெரியாது யார் நீங்க பாக்குறீங்களோ கிடையாதோ ராசி என்பர்கள் தெளிவா உங்களோட ஜாதகத்தை முறை எடுத்து பார்த்து உண்மையாலுமே நீங்க யோகம் பெற்ற நபர்கள் உங்களுக்கு தெய்வமே உங்களுக்கு யோகத்தை கொடுத்துருந்திருக்கு அப்படின்னாக்கா கண்டிப்பா கடந்த ஏழு வருட காலத்துல உங்களோட சுய ஜாதகத்தை ஒவ்வொரு வருடம் எடுத்து பார்த்து எது செய்யணும் எது செய்யப்படாதுன்ற மாதிரி உணர்ந்து செயல்பட்டுறதா கடந்த ஏழு வருட காலகட்டங்களும் உங்களோட வாழ்க்கை வளம் பெற்றதா போயிட்டு கொண்டு விதிங்க இல்ல எடுக்கல சார் இல்லாம இழந்துட்டேன் இப்பதான் நீங்க சொல்றதை கேட்கறனாக்கா கண்டிப்பா இதுக்கு பிறகாவது உங்களோட சுய ஜாதகத்தை வருடத்துக்கு ஒரு முறை எடுத்து பாருங்க முக்கியமா இந்த ஜனவரி மாதத்துல உங்களோட சுய ஜாதத்தை எடுத்து பார்த்துட்டு இதுக்கு பிறகு நான் எப்படி இருக்கணும் எது செய்யணும் எது செய்யப்படாங்கிற மாதிரி மட்டும் சிந்தித்து செயல்பட ஆரம்பிச்சுன்னா எதுக்கான வாழ்க்கை உங்களுக்கு எந்த வித்தையும் குறைகள் இல்லாம இருக்கிறத பார்க்க முடியாங்க இந்த வருட காலகட்டத்தில் அவங்களுக்கான தெய்வம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா திருச்செந்திரன் முருகபுரமான போயிட்டு கடல குளிச்சுட்டு அவர்கிட்ட வேண்டுல எடுத்துட்டு வந்திருந்தீங்கனாக்கா இந்த வருடத்தில் நடைபெறாத ஒரு சில விஷயம்லாம் கண்முன்னே நடக்கிறத பார்க்க இருந்தீங்க மற்ற இடத்துல அவங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களும் பார்க்க முடியாது சீரம் சிறப்பு இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்